அன்புள்ளம் கொண்ட வீவர்ஸ், லைக்கர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள், நன்றிகள். எங்க ஊர் திருவிழாவில் நடந்த வான வேடிக்கைகள்தான் இவை. முழுமையாக எடுக்க முடியவில்லையே என்ற வருத்தம் உண்டு. எனினும் முடிந்தளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறேன். திருவிழாவை கூட லைவாக காட்ட வேண்டும் என்ற ஆசையும் முயற்சியும் இருந்தது. ஆனால் அது முடியவில்லை. காரணம், அதிகப்படியான கூட்ட நெரிசல் இருந்ததால் வீடியோ லைவாக காட்ட முடியவில்லை. இருந்தாலும் நான் வீடியோ எடுப்பது செல்போனில் மட்டும்தான், கேமரா என்னிடம் இல்லை. கடவுள் புண்ணியத்தில் அடுத்த வருடத்திற்குள் கேமரா ஏதாவது ஒன்று வாங்கிவிட்டால் நான் மாடியிலிருந்து லைவாக எடுத்து நிச்சயமாக போடுவேன். மேலும் ஒவ்வொரு ஊரிலும் நடைபெறுகின்ற கங்கையம்மன் திருவிழாவை பற்றிய வரலாறு, ஜமதக்னி முனிவர் செய்த சிவ பூஜை, ரேணுகாதேவி கங்கையம்மனாக மாறிய கதை, ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாதேவிக்கும் பிறந்த நான்கு மகன்களில் பரசுராமனே ரேணுகாதேவியின் தலையை வெட்டிய கதை அனைத்தையும் அடுத்த வருகின்ற வீடியோவில் விரிவாக வீவர்ஸ்க்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தற்பொழுது கொஞ்சம் நெருக்கடி என்பதால் சரியான முறையில் வீடியோ போட முடியவில்லை. அடுத்தடுத்த காலங்களில் மிக அருமையான வீவர்ஸ்க்கு தேவையான உபயோகமுள்ள வீடியோக்களை நிச்சயம் எடுத்து போடுவேன். நன்றி.